ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். Singapore இல் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. நேற்றுலேருந்து மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஷாப்பிங் இதை தான் பார்க்க போகிறோம். என்னென்ன நான் வாங்கினேன் அப்படின்றதையும் நான் வந்து காமிக்கிறேன். இது Bukit Panjang MRTக்கு வெளியே வந்தீங்கன்னா ரோடு இருக்குது. ரோடை கிராஸ் பண்ணிங்கன்னா ஜங்ஷன் 10 வரும். அதில் மொதல் மாடியில் நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் வந்து சில ஜாமான்கள் வாங்கணும் அப்படின்னு இந்த கடைக்கு போயிருந்தோம். அதாவது ட்ரைனேஜ் கவர்லாம் வந்து உடஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு வாங்க போயிருந்தோம். இதை தான் வந்து நான் வந்து பார்த்து செலக்ட் பண்ணேன். எல்லா பொருட்களுமே வந்து இருக்கும். நீங்கள் Singapore இல் Bukit Panjang பக்கம் இருந்தீங்கன்னா இந்த கடையை வந்து ஒரு முறை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு தேவையான எல்லா ஜாமானுமே வந்து இருக்குது. ரேட்டும் பார்த்திங்கன்னா ரீசனபிளாக இருக்கும். Singapore இல் சைனீஸ் நியூ இயர் ஜனவரி 29, 30 வருது. வீட்டை அலங்காரம் பண்ணுறதுக்கு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸும் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரும் கூட விற்கிறாங்க. இது எல்லாத்தையும் நான் வந்து சொல்கிறதுக்கு பதிலாக நீங்களே வந்து பாருங்கள். கடைசி நான் என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்து வாங்கினேன் அதையும் நீங்கள் வந்து பாருங்கள்.